கடை கடை வரணும். எடு கொடுக்க, கொண்டு கொடுக்க. ஆடணும் பாடணும் பேசணும்.
ஆமாம்,
நீங்க ஆனா பொண்ணா, எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எதுக்கா வந்திருக்கீங்க, குள்ள கருப்பனை பார்க்க வந்தீங்களா அப்படி கேட்டுருவோம்.
சொல்லிடணும். ஆமாம், யாரை பார்க்க வந்தீங்க?
சரியா? அடிவா கரை கரை அச்சரைக்கு முக்கையாணி அடிவா அடிவா அங்காரமா அடிவா ஓடிவா ஓடிவா உங்காரமா ஓடிவா. நீ யார் எவர் எதுக்காக வந்த காரணம் என்ன? அந்த புள்ள மேல உனக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
தப்பனா சொல்லியிருக்கணும்.
ஏது சம்பந்தம் சொல்லி வா கொஞ்ச நேரம். யார் வந்து ஆனா பெண்ணா? என்னைய பாரு, ஆனா பெண்ணான்னு கேட்டேன். பட்டுன்னு பேசினாதான் மரியாதை.
ஆ, பட்டுன்னு பேசணும், பட்டுன்னு பேசணும்.
என்ன செய்யணும்? சும்மா இழுப்ப இருக்க கூடாது.
ஆமாம் ஆமாம்,
யார் வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம் அப்படி கேட்கணும். ஆனா பெண்ணா,
சொல்லு.
ஆனா பெண்ணான்னு கேட்டேன். என்னைய பாரு, ஆனா பெண்ணா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எதுக்காக வந்த அந்த பிள்ளை மேல சொல்லு. என்னைய பாரு, யார் நீ? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
ஆனந்த்.
ஆ ஆ வந்துருக்கேன், வந்துருக்காரு.
அண்ணா வணக்கம்ண்ணா, வந்திருக்காண்ணா, பேசுவோம்ண்ணா. அப்படிதான் பேசணும்.
ஆ
அண்ணா எப்படின்னா செஞ்சீங்க நீங்க?
பாஸ்டர்.
ஆக்சிடென்ட். உங்க பேரு? உங்க பேரை சொன்ன தேவையில்லாம. ஆக்சிடென்ட்ல செத்தீங்க. எந்த ஊர் நீங்க?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரத்திலிருந்து வந்திருக்கீங்க அந்த புள்ள மேல.
ஆமாம்
சரி, இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லை. எப்ப பிடிச்சிய? பிடிச்சி எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒருவன்.
ரொம்ப. உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் ஆசைப்படுறேன். அப்படித்தானடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு சொல்லி கூப்பிடுவோம்.
பேர் தெரிஞ்சாலும் பேர் சொல்லி கூப்பிடணும். உங்க பேரு எப்பா? பேர் என்ன? அதெல்லாம் நல்ல வேண்டாம். உன்ன மாதிரி முள்ளோக்கி முடிச்சவங்க கிடையாது.
ஆ சரி
கரெக்டாக பேச உன்ன மாதிரி குடிகாரன் கிடையாது.
சரி.
பேர் என்னப்பா தம்பி? பேர் என்ன?
தினகரன். தினகரன்.
சின்ன
தினகரன்.
தினகரன்.
திருநகர்.
அப்படி போடுற அவளை. சரிப்பா, இந்த பிள்ளை எதுக்காக தொட்டு என்ன காரணம்? தினகரன்
கூட வந்தேன்.
கூட வந்தியா? எதுக்காக? என்ன காரணம்? எதுக்காக வந்திய?
இந்த பிள்ளையோட மாமா கூட வந்தேன்.
மாமா கூடவா? எதுக்கு வந்திய? சொந்தம் கொண்டாடவா? எதுக்கு இந்த புள்ள மேல எதுக்கு வந்திய மாமா கூட?
ஆமாம், சொல்லிடுங்க.
அது வேண்டாம்.
ஆ
இந்த மாமா எதுக்கு வந்தார் இந்த புள்ள மேல?
உங்க பிள்ளைய பார்க்க.
புள்ளைய பார்க்க வந்திருக்காரு. சரி ரைட்டு, புள்ளைய பார்க்க வந்தா சரி. தினகரா, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளைய விட்டு போறதுக்கு? உனக்கு நான் மாமன்ட்ட அப்புறம் பேசிக்கிறேன்.
ஆமாம்.
உனக்கு என்ன வேணும்? ஏன் இவ்வளவு தூரம் பேசணும்ல, போயிடுறியா?
எதுவும் வேணாம்.
போயிடுறியா? யார் வீடியோ எடுக்கிறது?
போயிடுறியா தினகரா? எதுவுமே வாங்காம போறியாடா, எனக்கு கவலையா இருக்குடா.
சும்மா தான் வந்தேன்.
சும்மா தான் வந்தேன், நான் சும்மா போறேன்.
நான் சும்மா
ரைஸ் உரத்தை தினகரன் அனுப்பி விட்டுருவான். ஏன்னா போறோட அனுப்பிட்டு இருக்கான்.
தினகரன் அனுப்பிவிட்டு
முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயபுரத்தை ஆத்தாமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா.
பாடி கற்பமலை சத்தியமா?
ஆடி கருப்பனோட
இங்க கூப்பிட தெய்வமலை சத்தியமா?
கூப்பிடும் சத்தியமா.
இந்த புள்ள விட்டு நான் தினகரன் போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், ராமேஸ்வரம் போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
என் பிள்ளைய விட்டு நான் போயிடுறேன். ராமேஸ்வரம் போயிடுறேன்.
சத்தியமாக போகிறேன்.
சத்தியமா போயிடுறேன்.
அங்கே அமக்கணும் சூரத்தாமலை, சத்தியமா போயிடுறேன்.
அமுக்கு அமுக்க அமுக்க சொல்லணும். சத்தியமாக போகிறேன் சொல்லு.
சத்தியமா போயிடுறேன்.
சரி ரைட்டு. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா.
அடுத்த
அடி அப்படி வா, படம் பண்ண வா, படம் பண்ண வா.
வா.
நல்லா ஆங்காரமா வரணும். எப்படி வரணும்?
ஆமாம்,
தினகரன் எப்படி வந்தாலும் அது மாதிரி மணி மாதிரி வந்து வாடி ஆடி வா, அடி அப்படி வா, படம் பண்ண இறங்கி வா, அப்படியா அடி வா, வா அப்படியே.
பட்டுனவா.
உனக்கு கோபம் நீ கொண்டு மகனியும் வீரங்கொண்டு விளையாடி வந்து இறங்கு. அப்படி வா, அப்படி பண்ண வா அப்படி. ஆனா இப்ப நேரம் வந்திருக்க அப்படின்னா சொல்லி யாருண்ணே? புரியுதா? இப்படி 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 எந்த இப்படி வா அப்படி வா மனம் பண்ண அப்படி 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 அப்படி.
ரெண்டு ரெண்டு பேரும் தெரியும்.
ஓடி மறையாத, ஓடி மறையாத, ஓடி மறைஞ்சிருந்தா ஓடி பிடிச்சு அம்மா. கருப்பா புறப்படுற வெள்ள குதிரையிலே பிச்சருவா கையில் எடுத்த பேயா பிசாசா ஏவலா காத்த கருப்பா செய்வனையா எதிராளி இல்லையா? யாரா இருந்தாலும் உன் பாட்டம் மூட்டை பிரச்சனையா, பங்காளி பிரச்சனையா, அங்காளி பிரச்சனையா, அங்காளி பிரச்சனை பங்காளி பிரச்சனையா, இல்ல குள்ள கருப்பன் பிரச்சனையா, எதா இருந்தாலும் கூட்டி வா, கூட்டி வா, கூட்டி வா, அடிவா அடிவா அடிவா. வா அப்படி வா மனம் பண்ண வா பட்டுன்னு அடி வா, அப்படியே வந்துடு, அப்படியே ஓடி மறையாத வா அப்படி. தானா வந்து ஒதுங்கிடுச்சு. சைவன் வந்து இருக்குது, அது பறிச்சுக்கும். ஒரு 12 அடி கோயிலை சுத்துங்க, இந்த பக்கம் வந்து நின்னுங்க, அந்த அடுத்தால பார்த்துக்க.